Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஓட்ஸ் புட்டு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது அருமையாக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த முட்டை கிரேவி அதுக்கு மேட்சாக நம்ம ஒரு முட்டை கிரேவி சிம்பிளாக அதிக மசாலா ஒன்றும் சேர்க்காம இன்றைக்கி ஒரு நமக்கு அதுக்கு முட்டை கிரேவியும் பார்க்க போகிறோங்க. ஒரு வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இந்த மாதிரி எடுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானி ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் என்னுடைய வீடியோவை பார்க்கலாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுறீங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓட்ஸ் புட்டுக்கு நான் ஒரு பவுலுக்கு நான் ஓட்ஸ் புட்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணி இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஃபேன் சூடாகட்டும். சூடாகவும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ரவையெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி தான் நம்ம ஓட்ஸையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறணும். இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது ஆறவும் நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இது நல்லா ஆற விட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ ஓட்ஸு ஆறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பொடி பண்ணி எடுத்துட்டேன். எப்படி பொடி பண்ணணும், இந்த மாதிரி நீங்கள் நல்லா தரி தரியாக இந்த மாதிரி நம்ம புட்டு மாவு மாதிரி நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறணுங்க. இந்த மாதிரி இருக்கிறோம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறலாம். நான் ஏற்கனவே மசாலா ஓட்ஸ் போட்டிருக்கேன், மசாலா கஞ்சி போட்டிருக்கேன், ப்ளைனாக எப்படி சிம்பிளாக செய்கிறதுன்னு அதோட லிங்க்கெல்லாம் தரேன். ஓட்ஸுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம ஓட்ஸு கஞ்சி, மசாலா ஓட்ஸு இந்த மாதிரி செய்கிறதுக்கு இடையில நம்ம இந்த மாதிரி ஓட்ஸு புட்டு நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்லாங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்க. இப்போ இதை நம்ம தண்ணி தொளிச்சிட்டு நல்லா புட்டு மாவு மாதிரி பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிறலாம்.
மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா ஜம்முன்னு வாசனையாக இருக்குங்க நம்ம வறுத்துட்டு அந்த புட்டு செய்யும்போது. இப்போ இது நம்ம இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷத்துக்கு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஒரு முட்டை கிரேவி நமக்கு இதுக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம முட்டை கிரேவிக்கு தேங்காய் அரைச்சி எடுத்துக்கிறலாம். இப்போ அரைச்சி நல்லா நம்ம ஒரே பாலாக தான் நம்ம இன்றைக்கி எடுக்க போகிறோம். இப்போ தேங்காய் பாலும் எடுத்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். பேன் சூடாகிடுச்சு. இப்போ அதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் இருந்தால் சேருங்க, இல்லைன்னா நீங்கள் இரு வீட்டில் என்ன இருக்கோ நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் சோம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மூணு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து நம்ம நல்லா வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கிறோன்னா. இந்த முட்டை கிரேவிக்கும் ஓட்ஸு புட்டுக்கும் டேஸ்ட்டும் அவ்வளோ அருமையாக இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். இதை நல்லா நம்ம இப்போ வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு நல்லா நல்லா வதங்கியிருக்கு, வெங்காயம் மடங்கியிருக்கு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நமக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். வதக்கி எடுத்துட்டு அது கூட நான் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் எடுத்திருக்கேன். மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவு, மிளகாய்த்தூள் காரத்துக்கு. இப்போ இதையும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கிறலாம். இப்போ இதையும் இன்னும் நல்லா நம்ம வதக்கி எடுக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா நமக்கு நல்லா வதங்கி கிடைக்கணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கிறலாம். இதில் நம்ம அதிக மசாலா ஒன்றும் சேர்க்காம ஒரு சிம்பிளான ஒரு முட்டை கிரேவி தாங்க. இந்த கிரேவிக்கு நம்ம கொஞ்சம் மல்லித்தூள் தான் நல்லா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறணுங்க. அதுதான் நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம்.
தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. நம்ம இப்போ பால் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, நான் ஒரே பாலாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே பாலாக எடுக்கும்போது பிக இப்போ தேங்காய் பால் ஊற்றிட்டு நம்ம ரொம்ப கொதிக்க விட வேண்டாம், ஒரு கொதி வரட்டும். இதில் இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றுனால உப்பு எல்லாம் நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி போடலாம். இப்போ இதில் நம்ம வேக வச்ச முட்டையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். முட்டை இதுக்கெல்லாம் நம்ம கிரேவியோடு சேர்ந்து நல்லா வரும். ஒரு ரெண்டு செகண்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம திறந்து பார்த்துக்கலாங்க. கொதிக்குது. சிம்மில் போட்டுக்க சிம்மில் போட்டுடலாம். சிம்மில் போட்டுட்டு தேங்காய் பால் ஊற்றினா நம்ம அதிக நேரம் நம்ம கொதிக்க வேண்டாம். ஏற்கனவே நம்ம கிரேவி ரெடி பண்ணி எடுத்தால் நம்ம வைக்கிறோம். இதை இறக்கிக்கலாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நம்ம பெப்பர் தூவிக்கலாம். கொஞ்சமாக நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிக்கிறலாம். நல்லா அந்த ஃப்ளேவரோடு நல்லா வாசனையாக இருக்குங்க. நமக்கு அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் ஜம்முன்னு இருக்கும். அவ்வளோதாங்க. லைட்டாக நம்ம கிளறி கொடுத்துக்கலாம். அருமையான ஒரு முட்டை கிரேவி நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இப்போ அடுத்து நம்ம புட்டு ரெடி பண்ணிக்கிறலாம். இப்போ புட்டு ரெடி பண்ணுறதுக்கு நான் குக்கரில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ தண்ணி சூடாகட்டும். இப்போ புட்டு நமக்கு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி இருக்குங்க. இப்போ நம்ம புட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ புட்டு இதில் நம்ம எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க. இப்போ அதில் நம்ம ஒரு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டு நம்ம புட்டு மாவையும் நம்ம ஓட்ஸுக்கு புட்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அது மேலேயும் கூட நம்ம புட் தேங்காய் துருவி கொடுத்துக்கிறலாம்.
இப்போ மறுபடியும் நம்ம புட்டு மேலே போட்டுக்கலாம் மாவை. இப்போ மேலேயும் நம்ம தேங்காய் தூள் போட்டு கொடுத்துக்கலாம். லைட்டாக நம்ம விரல் வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ மூடி போட்டுக்கலாம். குக்கரில் சூடாக்கி வச்சு சூடாயிடுச்சு, ஆவி வருது. இப்போ நம்ம புட்டுக்கணையாக வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும், வேக விட்டு எடுத்துக்கிறலாம். அந்த வேகும் போதே நல்ல வாசனையாக வரும். அதுதான் நமக்கு புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த பிகினர்ஸ்க்கெல்லாம் இந்த டிப்ஸே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொன்னது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் அப்படியே விட்டுறீங்க வீடியோ பார்த்துட்டு. கொஞ்சம் சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். இப்போ இது வேகட்டும். இப்போ புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பராக அருமையான புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு ஒரு அருமையான ஓட்ஸ் புட்டும் ஒரு சிம்பிளான பிகினர்ஸ் கூட ட்ரை பண்ண மாதிரி ஒரு முட்டை கிரேவியும் தாங்க இன்றைக்கி நம்ம இதுக்கு மேட்சாக பார்த்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ முட்டை வேண்டாம், நீங்கள் வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் இந்த முட்டை கிரேவிக்கு பதில் கூட இதில் நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா ஒரு எண்ணெய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. இல்லை இதுக்கு ஒரு காம்பினேஷன் நமக்கு முட்டை கிரேவி வச்சா இதுக்கு நல்லா இருக்குங்க. அந்த மாதிரி நினைக்கிறவங்க இந்த கிரேவி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஓட்ஸ் புட்டுக்கும் இந்த முட்டை கிரேவிக்கும் டேஸ்ட்டை அடிச்சுக்கிறோங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.